அன்பர்கள் அனைவருக்கும் திருமூலர் பரம்பரை பாரம்பரிய வர்ம வைத்தியசாலையின் அன்பான வாழ்த்துக்கள். நமது திருமூலர் வர்ம வைத்தியசாலையானது தென்காசி மாவட்டம் திரு குற்றாலத்தில் பொதிகைமலை அடிவாரத்தில் அமைந்துள்ளது. நமது ஆசிரமத்தின் பிரதான சிகிச்சை வர்ம மருத்துவம். வர்ம சிகிச்சை என்பது உடலில் ஏற்படக்கூடிய அனைத்து நோய்களையும் உடல் இரத்த நரம்புகளை தூண்டி குணப்படுத்தக்கூடிய ஒரு மருந்தில்லாத மருத்துவமே வர்மக்கலை சிகிச்சை. வர்ம மருத்துவம் என்பது நமது உடலில் இரத்தத்தை கடத்தக்கூடிய தமனி சிரை நரம்புகளை தக்க விதத்தில் தூண்டி உடலுடைய இரத்த ஓட்டத்தை சமன்படுத்துவதே வர்மக்கலை. உடலின் இரத்த ஓட்டமானது சமன்படும் பொழுது உடலில் வாதம், பித்தம், கபம் இது மூன்றும் சமன்படும். நமது உடலில் ஏற்படக்கூடிய அனைத்து நோய்களுக்கும் மிக முக்கிய காரணம் உடலில் ஏற்படக்கூடிய இரத்த ஓட்டத்தின் சீர்கேடே. அதை நாம் சரி செய்யும் பொழுது உடலின் வேதனையாகிய வலி, வேதனைகள், நாள்பட்ட உடல் நோய்கள் இவை அனைத்தும் பரிபூர்ணமாக குணப்படுத்தப்படுகிறது. நமது வர்ம மருத்துவத்தின் மிகப்பெரிய சிறப்பு, இதற்கு எந்த ஒரு பக்க மருந்தும் கிடையாது. ஆதலால் பக்க விளைவுகளும் கிடையாது. நமது 18 சித்தர்களால் கட்டமைக்கப்பட்ட இந்த வர்மக்கலை மருத்துவமானது நமது திருமூலர் வர்ம வைத்தியசாலையில் 5ஆம் தலைமுறை வைத்தியமாக செய்து கொண்டிருக்கிறோம்.
இந்த வர்ம சிகிச்சையின் மூலம் நமது உடலில் ஏற்படக்கூடிய சாதாரண கைவலி, கால்வலி, முட்டு வலி, முழங்கால் வலி, சர்க்கரை வியாதி, ஆண்மை பலகீனம், பக்கவாதம், அஜீரண பிரச்சனை முழுமையாக குணப்படுத்தப்படுகிறது. உடல் சோர்ந்திருக்கும் பொழுது ஒரு வர்ம சிகிச்சை எடுக்கும் பொழுது உடலின் இரத்த ஓட்டம் சமன் பெற்று உடல் ஆரோக்கியமும் உற்சாகமும் பெறுகிறது. சென்னையில் இருக்கக்கூடிய அன்பர்கள், நீங்கள் சென்னையின் எந்த பகுதியில் இருந்தாலும் ஒரு ஃபோன் செய்தால் போதும், நமது வைத்தியசாலையின் அன்பர்கள் உங்களது வீட்டிற்கே வந்து வர்ம சிகிச்சையை கொடுப்பார்கள்.
அன்பர்கள் அனைவருக்கும் திருமூலர் பரம்பரை பாரம்பரிய வர்ம வைத்தியசாலையின் அன்பான வாழ்த்துக்கள். இந்த வர்ம சிகிச்சையானது சென்னையில் வரக்கூடிய பிப்ரவரி மாதம் 12ஆம் தேதியில இருந்து 27ஆம் தேதி வரைக்கும் ஒரு 15 நாள் தொடர் வர்ம சிகிச்சை முகாம் சென்னையில் நடைபெற இருக்கு. இந்த மருத்துவத்தோட சிறப்பு என்ன அப்படின்னா, உங்களால் நேரில் வர முடியலை அப்படின்னாலும் உங்களோட வீட்டுக்கே வந்து வர்ம சிகிச்சை கொடுக்கறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். அதனால் வீட்டில் இருந்து வெளியே வர முடியாத பக்கவாத நோயாளிகள், நாள்பட்ட உடல் பிரச்சனையில் உள்ள முதியவர்கள், அவங்களுக்கெல்லாம் நாங்கள் வீட்டில் வந்து சிகிச்சை பண்ணுறோம். அதனால் சென்னையில் வாழக்கூடிய நமது அன்பர்கள் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி உங்கள் உடலை நலமோடு பாதுகாக்க அன்பர்கள் அனைவருக்கும் அன்போடு அழைக்கிறோம். வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். சிவாய.